புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் ஏழு தொடக்கம் பத்து. அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது, உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்து விட்டோ வயல்வெளியில் இருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்து அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வார் அல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் எனச் சொல்லுங்கள். சிந்தனை. இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தலைவன் பணியாள் என்ற உருவகத்தை பயன்படுத்துகின்றார். வயலில் வேலை செய்துவிட்டு களைத்து விழுந்து வரும் பணியாளனை போய் சாப்பிடு, இளைப்பாறு என்று சொல்லாமல், நான் சாப்பிடப் போகிறேன், எனக்கு வந்து பணிவிடை செய் என்று அந்த தலைவன் தன் பணியாளருக்கு கட்டளையிடுகிறான். இங்கு சொல்லப்படுகின்ற தலைவன் கடவுளாவார். பணியாள் நாங்களே. கடவுளின் பணியென்று வருகின்ற போது அங்கு தொடர்ச்சியாக கடவுளின் கட்டளைகள் எமக்கு வந்து கொண்டே இருக்கும். அவரது கட்டளைகளுக்கு வரையறை இல்லை. இதனை நோக்கும் போது தொடக்கத்தில் கடவுள் கண்டிப்பான ஒருவராகவும் கட்டளைகள் கடுமையானவையாகவும் தோன்றும். ஆனால் உண்மை அதுவல்ல. ஆக அவை வெறும் தோற்றப்பாடுகளே. ஏனென்றால் கடவுள் தரும் கட்டளைகள் அன்பின் கட்டளைகளே. எமக்கு அவருடைய அந்த கட்டளைகள் அவசியம் தேவை. அவற்றை ஏற்றுக்கொண்டு முழுமையாக அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் சொல்கின்ற ஒவ்வொன்றையும் கவனமாக கேட்டு அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். அவரை எங்கள் தலைவராகவும் நாங்கள் அவரது பணியாளர்களாகவும் கொள்ள வேண்டும். அவருடைய கட்டளைகள் யாருக்கு கடினமானவையாக இருக்குமென்றால் அவற்றை கடைப்பிடிக்க தவறுகின்றவர்களுக்கும் தம் தலைவரை யாரென்று சரியாக அறிந்து கொள்ளாதவர்களுக்குமே ஆகும். இந்த இடத்திலே மரியன்னையை நாம் நினைவு கூர்வது பொருத்தமானது.
கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்று கபிரியேல் தேவதூதன் மரியாவுக்கு கூறுகின்றார். இது மரியாவிடம் கேட்கப்பட்ட கேள்வி அல்ல, மாறாக இது ஒரு கட்டளை. இதை கேட்ட மரியா தயங்கவில்லை, மறுக்கவில்லை. நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்பதே அவரது பதிலாக இருந்தது. இன்றைய வாசகத்தின் இறுதியிலே உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் எனச் சொல்லுங்கள் என்று சொல்லும்படியாக இயேசு கூறுகின்றார். இதையே மரியா செய்து காட்டுகின்றார். கடவுளின் கட்டளையின் சிறந்த ஒரு பணியாளாக மரியா இருக்கின்றார். அவர் கடவுளில் கொண்டிருந்த அன்பு என்பது அவரது கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டுமென்ற அன்பே ஆகும். நாம் செய்கின்ற கடவுளின் பணி அவருக்கு செய்கின்ற உதவியா, அல்லது அவருடைய கட்டளைக்கு பணிவது எங்கள் தாராண்மையா, அல்லது அவருடைய கட்டளைகளுக்கு நாங்கள் இணங்கி போவது இயற்கையின் கடமை என்று உணர்கின்றோமா? நிச்சயமாக இல்லை. மாறாக மரியா கடவுளை பார்ப்பது போன்று நாமும் அவரை எமது உண்மையான ஒரே தலைவராக கொள்ள வேண்டும். அவருடைய கட்டளைகளை நாம் எமது வாழ்வின் நிறைவை அடைந்து கொள்வதற்கான வழிகாட்டியாக பார்க்க வேண்டும். கடவுளை நாம் சரியாக அடையாளம் கண்டு கொண்டால் அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய தயங்கவோ மறுக்கவோ மாட்டோம். அவருடைய பணியாள் அடிமை என்று சொல்வதில் எமக்கு எதுவித தயக்கமும் இருக்காது. அவர் ஒருவருக்கே எமக்கு எது மிகச் சிறந்தது என்பது நன்றாக தெரியும். எனவே அவரே எமது வாழ்வு முழுவதையும் ஆட்கொள்ள நாம் அனுமதிக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, நாங்கள் உமக்காக என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீரோ அவற்றை தயங்காமல் செய்ய எங்களுக்கு வலிமை தாரும். ஆமென்.